இல்ல நீங்க எல்லாரும் ஒரு துறை
இல்லைன்னா
இத
சார்ந்த
இல்ல இல்ல
கேட்க கூடாது. நீங்க
நீங்க
இல்ல, சீமான் அவர்களே திரைத்துறையில இருந்து வந்தவர் தான்.
அவர் தென்னாப்பிரிக்காவில புரட்சி பண்ணிட்டு வந்தாரு. சீமான் ரஜினி சினிமால இருந்து வந்தாரு, சீமான் தென்னாப்பிரிக்கா புரட்சி பண்ணிட்டு வந்தாரு.
இல்ல அவரும் சினிமா துறை வந்தவங்க தான். நீங்க ஒரு குடும்பம். நீங்க நினைச்சா ஒட்டிக்கிறீங்க, நினைச்சா இல்லன்றீங்க. அது போய் என்ன பண்ண முடியும்?
ஏங்க தென்னாப்பிரிக்கால இருந்து வரணும்னு இல்லைங்க. நீங்க எங்க இருந்து வந்தீங்க?
ஏங்க அவராவது சக்சஸ்ஃபுல் ஆக்டர், நீங்க ஃபெயிலியர் டைரக்டர்.
நீங்களா எங்க இருந்து வந்தீங்க? பிஜேபில.
சும்மா ஏங்க மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க?
ஓ, நீங்களாம் ஏங்க நீங்க
10 படம் ஓடல, பொழப்பு இல்லாம இங்க வந்துட்டு
ஏங்க
பிஜேபி கொண்டு வந்த அத்தனை
என்னமோ பெருசா
தனிப்பட்ட
கொள்கையும் மக்களை ஏமாத்துறதுக்கு தான்.
என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? கடவுளை பூரா மனுஷனாக்கி நீங்க தமிழர்களை குழப்பி மதம்
இந்த பாருங்க
ஏங்க இதனால்தான்
மாத்துறதுக்காக மதம் மாற்ற
செந்தில், செந்தில், இந்த
இதனால்தான்
ஏஜென்ட்டாங்க.
பாருங்க, தனிப்பட்ட தாக்குதல்
உங்களோட
உங்களை ஒரு கேள்வி கேக்குறேங்க
வேண்டாம்.
நீங்க நாடு
இல்ல
சார்.
முழுக்க நீங்க
சார் நான் ஒரு விஷயம், எனக்கு அவரை ஒரு
ஒரு நிமிஷம்.
ஓட்டு வாங்கினாலும் சரி, தமிழ்நாட்டுல ஓட்டு
கேள்வி கேட்க அனுமதிங்க.
நீங்க செந்தில்
வாங்க முடியாத காரணம் இந்த வாய் தான்.
என்ன வந்து ஒரு கேள்வி கேட்க அனுமதிங்க.
இந்த வாய் தான் உங்களுக்கு.
செந்தில் செந்தில் ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
சீமானோட அப்பா பேர் என்ன சார்? சீமானோட அப்பா பேர் என்ன?
செந்தமிழன் எப்ப செந்தமிழன் ஏன் செந்தமிழன் எல்லாத்தையும் எடுத்து உங்ககிட்ட கொடுக்கணுமா?
எப்ப செந்தமிழ்? எஃப்ஐஆர்ல 5 வருஷத்துக்கு முன்னாடி எஃப்ஐஆர்ல
யாருங்க நீங்க?
ஏங்க நீங்க நினைச்ச பேசுறீங்க, பேச
நீங்க யாருங்க?
செபாஸ்டியன் இருக்கு.
நீங்க யாருங்க? உங்க அப்பா பேர் என்ன?
இன்னைக்கு கவுண்டர் அபிடவிட்ல செந்தமிழ்னு போடுறீங்க.
உங்க அப்பா பேர் என்ன? உங்க அப்பா பேர் என்ன? உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேர் என்னைக்குமே அல்லி முத்து தான். உங்களை மாதிரி அப்பா பேரை மாத்தினவங்க கிடையாது நாங்க.
இந்த பாருங்க, இந்த பாருங்க,
ஏங்க அதெல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்க.
ஏங்க எஃப்ஐஆர்ல செபாஸ்டியன் இருக்கு,
தனிப்பட்ட தாக்குதல்
தேவையில்லாம பேசக்கூடாது.
4 வருஷம் கழிச்சு நீங்க செந்தமிழ்னு மாத்துறீங்க.
புரியுதா? புரியுதா? தேவையில்லாம பேசக்கூடாது.
தேவையில்லாத வார்த்தைகள் நீங்க பேசக்கூடாது.
அப்பா
பேச தெரிஞ்சா பேசணும்.
இல்ல தவறு.
பேர் கேட்டா தேவையில்லாம பேசுறதா
விவாதத்துல பேச தெரிஞ்சா பேசணும்.
நீங்க ஒரு முடிவு செஞ்சுட்டு வந்திருக்கீங்க
சார்?
இல்ல இல்ல,
அப்பா
அந்த கருத்துக்கு.
விவாதத்துல பேச தெரிஞ்சா பேசணும்.
பேர் கேட்டா தேவையில்லாம பேசுறதா?
வெட்டித்தனமா பேசக்கூடாது.
உங்களுக்கு இல்லைங்க,
ஏன் சார் அப்பா பேர் தானே கேட்டா உங்களுக்கு என்ன
புரியுதா? எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது.
நீங்க
கோவம் வருது?
எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது.
காரணமா தான் சார் கேக்குறோம்.
இது பாருங்க,
வெட்டித்தனமா பேசக்கூடாது.
நீங்க எப்படி சார் தமிழனை பத்தி
செந்தில் செந்தில்
புரியுதா?
பேசுறீங்க?
செந்தில் செந்தில்
திரும்ப சொல்றேன்,
எப்படி என்ன
செந்தில்
வெட்டித்தனமா பேசக்கூடாது. புரியுதா?
என்ன வெட்டித்தனமா பேசுறாங்க?
செந்தில் செந்தில்
என்ன பேசுறீங்க?
என்ன என்ன
இருங்க.
என்ன பேசுறீங்க?
என்ன பேசுறாங்க வெட்டி? அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
சரி பேசு, சரி பேசு பேசு.
என்ன பண்ணுவேன்?
இந்த பாருங்க,
இந்த வேலை வேற எங்க
பண்றது
இந்த பாருங்க
வச்சுக்கோ.
போராடி.
திரு கலை, இந்த பாருங்க, ஒரு பொது இடத்துல பேசக்கூடாது இப்படி நீங்க என்ன
சும்மா நிறுத்துற. என்ன என்ன என்ன
ஏய் என்னடா
பேசுறீங்க?
போனாடி அடிக்கிற?
எதோ
என்னடா
செந்தில் நீங்க அமைதியா இருங்க.
பேசுகிற?
போனாடி அடிக்கிற?
செந்தில் நீங்க அமைதியா இருங்க.
ஏய் வாடா,
வாய உடைச்சிருவேன். வாடா போடாங்க.
செந்தில் செந்தில் அமைதியா இருங்க.
ஓடுறா, வாடா
செந்தில் அமைதியா இருங்க.
செருப்பு என்ன
வாடா
எங்க ஒரு பாஜக
வாடா போடாங்க?
வாடா. நீ தான்டா
கட்சியில இருந்துகிட்டு,
அச்சு வா.
பேசிட்டு இருக்கிற.
ஏங்க ஒரு பாஜக கட்சியில இருந்துட்டு இப்படிதான் பேசுவீங்களா நீங்க?
ஏன் வாடா போடான்றாரு? அவரை கண்டிக்கணுங்க.
ஏன் தேவையில்லாம
ஒரு பாஜக கட்சி இப்படிதான் பேசுவீங்களா?
அவரு ஏங்க வாடா போடான்னு
நான்
ஏங்க நான் அமைதியா
பேசினாரு?
ரொம்ப நேரமா உங்களை கண்டிச்சிட்டு
அவரு
இருன்றேன், நீங்க பேசுங்க.
இருக்கிறேன்.
ஏன் வாடா போடான்னு பேசினாரு?
ஏங்க நான் ரெண்டு பேரும் சொல்றேன்.
ரொம்ப நேரம் கண்டிச்சிட்டு இருக்கிறேன்.
நான் ஒழுங்கா
தேவையில்லாம
செந்தில்
மரியாதை தானே பேசுறேன்.
பேசுறேன்னு. என்ன
செந்தில் அமைதியா இருங்க.
நீ
மரியாதையா பேசுன நீ?
ஏங்க ஏங்க
என்ன அப்படியே கமுக்கமா பேசுற?
என்ன கமுக்கமா பேசுற?
உங்க
என்ன கமுக்கமா பேசுற?
இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத,
செந்தில் செந்தில்
ஏய் நீ எல்லாம்
அவள்தான் உனக்கு.
செந்தில் செந்தில் இங்க பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
பேசாத.
தயவுசெய்து
ஏங்க நான் அமைதியா தாங்க
நீங்க அவரை
சபை நாகரிகத்தை புரிஞ்சுக்கங்க.
பேசிட்டு இருக்கிறேன்.
ஒரு பொதுமக்கள்
கண்டிச்சிருக்கணும் சார். நீங்க.
ஏங்க இதை விட அப்படிங்க நாகரிகமா பேசுறது?
இந்த பாருங்க, நீங்க